வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா SBO digital marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 99941 04160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு சினிமா அப்டேட்ஸ்ல ஒரு சூப்பரான எக்ஸ்க்ளூசிவ் பிளாஷ்பேக் ஸ்டோரியோட வந்திருக்கேன். நம்ம ஆக்ஷன் ஹீரோ விஷால ஒரே நைட்ல ஸ்டார் ஆக்குன படம் எது? டக்குன்னு எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது சண்டக்கோழி தான் இல்லையா? ஆனா அந்த படத்தோட கதை ஒரிஜினலா நம்ம தளபதி விஜய்க்காக எழுதப்பட்டதுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இந்த ரகசியத்தை ரீசெண்டா விஷாலே ஒரு பேட்டியில உடைச்சிருக்காரு. செல்லமே படம் மூலமா 2004ல என்ட்ரி கொடுத்த விஷால் அப்போ ஒரு வளர்ந்து வரும் நடிகர் தான். ஆனா அவருக்குள்ள ஒரு பெரிய மாஸ் ஹீரோ ஒளிஞ்சிருக்கிறத அவர் நம்பினாரு. அந்த சமயத்துலதான் இயக்குனர் லிங்கசாமி ஒரு பக்கா மாஸ் கதை எழுதி வச்சிருக்காருன்னு விஷாலுக்கு தெரிய வந்திருக்கு. லிங்கசாமி விஷாலோட அப்பா கிட்ட அசிஸ்டண்டா வேலை பார்த்தவர். அதனால ரெண்டு பேருக்கும் நல்ல பழக்கம். கதையை கேள்விப்பட்ட அடுத்த நிமிஷமே தன்னோட பைக்கை எடுத்துக்கிட்டு லிங்கசாமி ஆபீஸுக்கு பறந்திருக்காரு விஷால். நண்பா, இந்த கதையில நான் தான் நடிக்கிறேன்னு நேரா விஷயத்துக்கே வந்திருக்காரு. ஆனா லிங்கசாமியும் ஷாக் ஆயிட்டாரு. அவர் விஷால் கிட்ட, டேய், இது தளபதி விஜய மனசுல வச்சு எழுதின கதை, ஒரு பெரிய மாஸ் ஹீரோக்கான ஸ்கிரிப்ட், உனக்கு இப்பதான் செல்லமே ரிலீஸ் ஆயிருக்கு, உன்னை வச்சு எப்படி இவ்வளவு பெரிய மாஸ் படம் பண்றதுன்னு தயங்கி இருக்காரு. ஆனா விஷால் விடுற மாதிரி தெரியல. அவர் லிங்கசாமி கிட்ட, நண்பா, ஒரு 10 நாள் மட்டும் வெயிட் பண்ணு, செல்லமே ரிலீஸ் ஆகட்டும், அந்த படத்தை பாரு, அதுக்கப்புறம் நீயே முடிவு பண்ணு, ஆனா இந்த கதை எனக்கு வேணும்னு உறுதியா சொல்லியிருக்காரு. சொன்னபடியே செல்லமே ரிலீஸ் ஆச்சு. லிங்கசாமியும் படத்தை பார்த்தாரு. விஷாலோட நடிப்பு அவருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. ஆனாலும் விஜய் அளவுக்கு ஒரு மார்க்கெட் இல்லாத விஷால வச்சு ரிஸ்க் எடுக்கணுமான அவருக்குள்ள ஒரு சின்ன தயக்கம் இருந்துகிட்டே இருந்திருக்கு. வீட்ல எல்லாரும் விஷால திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மொத படமே ஹிட்டு, ஏன் அடுத்த படம் கமிட் ஆகாம சும்மா உக்காந்துருக்கேன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு விஷால் சொன்ன பதில் தான் ஹைலைட். நான் இந்த ஒரு கதைக்காக 2 வருஷனாலும் காத்திருக்க தயார். ஏன்னா நான் மத்த 10 படங்கள்ல பண்ற வேலைய இந்த படம் ஒரே படத்துல எனக்கு செஞ்சு கொடுக்கணும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
விஷாலோட இந்த அசைக்க முடியாத நம்பிக்கையும் விடாமுயற்சியும் கடைசியில லிங்குசாமியை சம்மதிக்க வச்சது. மிச்சம் எல்லாமே வரலாறு. சண்டக்கோழி ரிலீஸ் ஆகி தமிழ் சினிமாவையே தெறிக்க விட்டது. விஷால் ஒரே படத்துல பெரிய ஆக்ஷன் ஹீரோவா அவதாரம் எடுக்காரு. அவர் சொன்ன மாதிரியே அந்த ஒரு படம் அவரோட கெரியரை எங்கேயோ கொண்டு போயிடுச்சு. இப்போ விஷால் மகுடம் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான வரலாற்று படத்தை இயக்கி நடிச்சிட்டு இருக்காரு. துறைமுகம் கடத்தல்னு ஒரு பெரிய கேன்வாஸ்ல படம் உருவாகிட்டு இருக்கு. இதுல துஷாரா விஜயன் மற்றும் அஞ்சலியும் முக்கிய ரோல்ல நடிக்கிறாங்க. பாத்தீங்களா, ஒருத்தர் மேல எழுதின கதை இன்னொருத்தர் கிட்ட போய் அவரோட வாழ்க்கையே மாத்திருக்கு. விடாமுயற்சி இருந்தா எதையும் சாதிக்கலாங்கிறதுக்கு விஷாலோட இந்த சம்பவமே ஒரு பெரிய உதாரணம். இந்த தகவல் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சண்டக்கோழி படத்துல ஒருவேளை தளபதி விஜய் நடிச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும்? உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸோட share பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.